சூப்பர் ஊட்டமா பலி கல் போட்டு வச்சுக்க கிச்சன் ரூம் பெட்ரூம் பாத்ரூம்

எட்டு மணி பத்து பன்னெண்டு மணி வரைக்கும் காலையில வருவானே என்ன காப்பானோ ஏது காப்பானோ அவருக்கு பர்னு பரண்டு படுகிற தூக்கமே வரல அப்புறம் என்னதான் பன்னெண்டு மணி ஏழு உக்காந்துக்கணும் சேத்துக்கு ஒரு முடிவு கட்டணும் அவர் தான் ஒண்ணு வீட்டு வர கட்ட சொன்னான் இல்ல வீட்டை காலி பண்ண சொன்னான் சொன்னாங்க ரெண்டுத்திலும் பண்ணி ஆகணும்

கடவுளுக்கு என்னது தல சுத்துறோம் தல சுத்துதுமா ஏன்டா திருவுக்கு போறதே இல்ல ತಿന്നി போறதே இல்ல ஏன் போற அந்த மலைலாம் பார்த்தா தல சுத்து வந்துருது மலை பாத்தா மலை பாக்க ஒரு பாத்து சுంద్ర பாத்து அங்கையவே ਦੀਕੋਡੀਆ ਪਾਲ ਨਾ ਕੁਬੁਤਾ ਆ ਅਮਾ ਵਾਰ ਕੈ ਦਾਡੀ ਚੀਰੀ ਆ ਅਮਾ ਕੁਲ ਦੀਗੀ ਸੁਨਦਾ ਵਨ ਕੁਤਾ ਅਨੀ ਆ ਅਮਾ ਓ ਮਾਰਿ ਆ ਗਣ ਵਾਂਡ਼ਿ ਵੀਟ ਪਾਰਾਂ ਗੋ

डिया कौन है? हाँ, नहीं जरूर किया बच्ची के लायेंगे? नहीं, हाँ जरूर समाया नहीं। आंगन में डाला दिया। चाउवड़ी कटेगा फिर। अच्छा, यार, अजीना ने डांग से बकरी, डांग से बकरी। आज तो अप्पा, ये जा? ये दिन तो अप्पा। इल्ला हाँ, तो अप्पा। इल्ला तो अप्पा। हाँ, आज है तो आज है त

મૂના <laughs> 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 அதிகாரியல கம்பெனி <laughs> <coughs> <-oda,"> <laughs> <ownership> <Yeah, hello. laughs> <laughs>

புலகங்கள் யாவும் முன்னரசாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமில்